வணக்கம்.
வணக்கங்க.
உங்கள் பேர் என்ன ஊருங்க ஐயா?
பி. சாமிக்கண்ணு, வேடிப்பன் கோயில் பகுதி, குண்டலமடூர் கிராமம், புதநத்தம் ஊராட்சி.
ஆ, சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
அது எத்தனை ஏக்கர் நிலம் வச்சுருக்கீங்க?
10 ஏக்கரா வச்சுருக்கேன் சார்.
10 ஏக்கர் நிலத்துல இந்த 10 ஏக்கர் நிலத்துல என்னென்ன பயிர்களை நீங்கள் சாகுபடி பண்ணுறீங்க?
தண்ணி இருந்தால் நெல் செய்வோம்.
சரிங்க.
தண்ணி இல்லைனாக்கா தண்ணிக்கு தகுந்த மாதிரி பூஞ்செடி தான் பயிர் பண்ணுவோம்.
ஆ,
கூடுதலாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வனவிலங்கு பிரச்சனை இருக்குது.
சரிங்க.
அதில் வந்து குரங்கு, மான், மயில், காட்டெருமை, பன்றி, இதுக்காக நாங்கள் வந்து உணவு பயிர் பண்ணுறது குறைச்சிக்கிருப்போம்.
ஆ ஆ ஆ ஆ. ஓ, அதனால் அதில் வந்து வனவிலங்குலேருந்து உங்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது.
சேதாரம் ஏற்படுது.
அதனால் வந்து நீங்கள் தானிய பயிர் பெரும்பாலும் பண்ண மாட்டீங்க.
பண்ணுறது இல்லைங்க.
அதுக்காக பூ சாகுபடி பண்ணுறீங்க நிறைய.
ஆமாம், செஞ்சிடுறோம்.
என்னென்ன பூ செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ ரோஜா பூ போட்டிருக்கிறோம். இப்போ வந்து சம்மங்கி பூ போட்டிருக்கிறோம்.
சம்பங்கி. சம்பங்கி இதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்களா?
இல்லை, இதாங்க முதல் முறை.
ஃபஸ்ட் டைம் தான் ஐயா. இப்போ இதில் வந்து என்ன ரகத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி போட்டிருக்கீங்க?
எங்கள் ஏரியாவில் வந்து அதிகமாக வந்து கெஜ்ரிவால் ரகம் தான் போட்டிருக்கிறாங்க.
சரிங்க
அதையும் நாங்கள் இப்போ பயன்படுத்தியிருக்கிறேன்.
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நிலத்தை வந்து பண்படுத்துறது, அது வந்து நிலத்தை தயார் பண்ணுறது தான் இது.
ஆமாங்க.
நீங்கள் வந்து அது நிலத்தை தயார் பண்ணுறதுக்கு என்னென்ன செஞ்சீங்க? அதை
என்ன பயிற்சின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 2 முறை நல்லா வந்து 5 கலப்பையில் நல்லா ஓட்டி நல்லா காய வச்சுட்டுங்க.
சரிங்க.
அடுத்தாற் போல் வந்து எருவு போட்டுட்டு தொழு உரம் போட்டுட்டு தொழு உரம் வந்து ஒரு 5 டிராக்டர் போட்டேங்க.
ம். எவ்வளோ போட்டீங்க? சரி சரி.
அதுக்கு பிறகு ரொட்டேட்டர் விட்டு ஃபீல்டு வந்து சமமாக நல்லா ஓட்டிட்டோம்.
ஆ, சரிங்க. சவப்படுத்திட்டீங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த தெளிப்பு நீர் பாசனம் அமைச்சிங்களா?
அதுக்கு பிறகு தெளிப்பு நீர் பாசனம் போடுறதுனால அந்த எல்லாமே லைன் கரெக்டாக வந்து 7 அடிக்கு 7 அடி
ஆ, அந்த இது தெளிப்பு நீர் இடைவெளி வந்து 7 அடிக்கு 7 அடி கொடுத்து 7க்கு 7.
7 அடிக்கு 7 அடி வச்சு 7க்கு 7 வச்சுட்டு நாங்கள் அந்த லைன் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் கிழங்கு நட்டோங்க.
சரி. கிழங்கு வந்து நட்டீங்க, விதை கிழங்கு. சரிங்க. இப்போ இந்த விதை கிழங்குலாம் பக்கத்துலேயே வாங்கிட்டீங்களா?
இங்கே லோக்கல்லே வாங்கிட்டோங்க.
லோக்கல்லே வாங்கிட்டீங்க. சரிங்க. அப்போ வந்து இது வந்து தெளிப்பு நீர் பாசனம் வந்து இடைவெளி பார்த்தீங்கன்னா 7க்கு 7 அடி.
ம்.
இப்போ இங்கே நடவு முறையில் சம்மங்கி வந்து என்ன இடைவெளி கொடுத்து நட்டுருக்கீங்க?
சம்பங்கி வந்து ஒரு ஒரு அதாவது செடிக்கு செடி 6 அடி, லைனுக்கு வந்து லைனுக்கு லைன் ஒரு அடி, ஒரு அடி.
அதான் வரிசைக்கு வரிசை ஒரு அடி கொடுத்துருக்கீங்க. சரி சரி. இப்போது வந்து நீங்கள் வந்து எவ்வளோ கிழங்கு தேவைப்படுச்சுங்க? இந்த ஒரு 75 சென்ட் பண்ணியிருக்கீங்களா? எவ்வளோ விதை கிழங்கு எவ்வளோ தேவைப்படுச்சு?
அப்போ அதாவது எனக்கு வந்து கிலோவில் நான் போடலைங்க.
ம் ம்.
75 சென்ட்டுக்கு இது வந்து 90,000 கிழங்கு நான் வாங்கியிருக்கிறேன்.
அப்படிங்களா?
ம்.
சரிங்க. இப்போ இந்த கிழங்கு வந்து நடவு முறையில் ஐயா, இந்த நடவு முறைகளை பற்றி எப்படி நடவு பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
அதாவது வரிசைக்கு வந்து ஒரு அடி வித்தியாசத்தில் வந்து வரிசைக்கு வரிசை.
அதாவது அப்போ நீங்கள் வந்து வரிசைக்கு வரிசை ஒரு அடி, செடிக்கு செடி அரை அடி விட்டு நட்டுருக்கீங்க.
ஆமாங்க.
அது எப்படி நடவு பண்ணீங்கன்றது சொல்லுங்கள்.
நடும்போது 6 அடிக்கு பக்கமாக குழி எடுத்து நாங்கள் வந்து நடவு பண்ணியிருக்கிறோம்.
ஓ, ஒரு இதில் வந்து எத்தனை கிழங்கு வச்சுங்க? ஒரு கிழங்கு தான் வைப்பீங்களா?
அதாவது கிழங்கு வந்து சிங்கிளாக இருந்தால் ஒன்றா வச்சுருவோம்.
ம்.
பெரிய கிழங்கா இருந்தால் புட்டு ரெண்டு கிழங்கோட வைக்கும்.
ரெண்டா வைப்பீங்க.
ம்.
சரி. இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரிங்க்லர் வந்து அமைச்சிட்டு தான் நீங்கள் நடவு பண்ணுறீங்க.
ஆமாங்க.
இப்போது தண்ணி வந்து முன்னாடியே விட்டுருவீங்க.
ஏன்னா கொஞ்சம் ஈரம் வேணும் இல்லைங்களா?
தண்ணி விட்டு தான் நீங்கள் நடவு பண்ணுவீங்க.
ஆமாம்.
சரிங்க. அதுக்கப்புறமா வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை தண்ணி கொடுப்பீங்க?
அந்த பூமியினுடைய மண்ணை பொறுத்து நட்ட உடனே அந்தந்த ஃபீல்டுக்கு வந்து ஈரம் கொஞ்சம் காயாமல் கிழங்கு காயாமல் இருக்கிறதுக்கு அதை அனுசரித்து தண்ணி விட்டுருவோம்.
ம் ம் ம். ஐயா, இப்போ வந்து இந்த சம்மங்கிக்கு வந்து எந்த மாதிரி மண் வந்து உகந்தது?
செம்மண்ணும் பயிர் பண்ணுறதுக்கு தகுதியான பூமி. அதே மாதிரி களிமண்ணும் வந்து நடுறதுக்கு உண்டான ஏற்றது.
ஏற்றது. சரி சரி. ஐயா, இப்போ நடவு பண்ணிட்டு பின்னாடி கிழங்கு அந்த இது வந்து எப்போ எத்தனை நாளில் வருது குருத்து?
அதாவது நடவு பண்ணிட்டு உடனே ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு அளவுக்கு எல்லாமே தழைஞ்சிருது.
வந்துடுது. சரி, இப்போ அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுப்பீங்க?
3 நாளைக்கு ஒரு முறை தண்ணி கொடுத்துட்றோம்.
சரி, 3 நாளைக்கு ஒரு முறை. எவ்வளோ நாள் வரைக்கும் அது 3 நாளைக்கு ஒரு முறை கொடுப்பீங்க?
அந்த வெயில் அதிகமாக இருந்தாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து கொடுப்போம்.
சரிங்க.
நார்மலாக 3 நாளைக்கு ஒரு முறை கொடுத்துறோம். மழை வந்து அது
இப்போ இது எத்தனை நாளுங்க நடவு பண்ணி ஆகுது?
இது ஏறக்குறைய இப்போ நடவு பண்ணி ஒரு 1.5 மாதம் ஆகுது.
இப்போ இந்த 1.5 மாதம் செடிக்கும் நீங்கள் அதை 3 நாளைக்கு ஒரு முறை தான் கொடுக்குறீங்களா ஐயா தண்ணி?
ஆமாங்க, 1.5 மாதம்னா நம்ம வந்து மழை இருந்தால் மழை பெஞ்சால் நாங்கள் அதை விட்டுருவோம்.
ஆ.
மழை கொஞ்சம் செடி கொஞ்சம் வாடின மாதிரி தெரிஞ்சாக்கா ஒரு சாயந்தர நேரத்தில் கொஞ்சம் அந்த தண்ணி தகுந்த மாதிரி செடிக்கு தகுந்த மாதிரி அப்படியே வாடாமல் கொண்டு வந்துக்குவோம்.
ம் ம். ஐயா, இப்போ அடுத்து வந்து களை.
ம்.
களை வந்து நீங்கள் எப்படி அது மேலாண்மை பண்ணுறீங்க?
இப்போ களை மேலாண்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆளை வச்சு கொத்திடுவோம்.
அதான் எத்தனை நாளில் நீங்கள் கை களை எடுத்தீங்க?
கைகளை வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க.
ஒரு மாதத்துல ஒரு கை களை எடுத்தீங்க.
அதை எடுத்துட்டோம்.
அடுத்துங்க ரெண்டாவது களை?
ரெண்டாவது களை வந்து ஒரு 25 நாள் ரெண்டாவது களை.
ஆ, அது கை களை தான் எடுத்தீங்க.
அது கை களை தான்.
களைக்கொல்லி எதுவும் பயன்படுத்தலை.
களைக்கொல்லி இது வரைக்கும் பயன்படுத்தலைங்க.
நல்லதுங்க. ஆ. ஐயா, இப்போ இந்த கிழங்கு நடவுக்கு முன்னாடி ஏதாவது கிழங்கு விதை நேர்த்தி பண்ணீங்களா? ஏதாவது மருந்து?
பூஞ்சான் அதாவது என்னென்னா பூஞ்சான் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த பவுடர் வாங்கி நாங்கள் நனைச்சி 5 நிமிஷம் கழித்து தான் நாங்கள் ஊற வச்சு தான் எடுத்து நட்டோம்.
ஆ ஆ. ஓ, அதனால் வந்து உங்களுக்கு வேர் சம்பந்தமான நோய்கள் வராது, வேர் அழுகல் அது மாதிரி எதுவும் வராது.
அந்த அழுகல் நோய் எதுவுமே இது வரைக்கும் தென்படலைங்க.
ஆமாம், உங்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த செடிக்கு நோயும் வரல எதுவும்.
நோயும் வரல. இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தெளிப்பு நீர் போட்டதுனால இந்த வெள்ளை பூச்சிங்கிறது வராதுங்கிற ஒரு அனுகூலம்.
ம். வராது. ஆமாம்மா, அது ஜென்ரலாக எல்லாருக்கும் தெரியுங்க.
ம்.
அது சம்மங்கில வந்து தெளிப்பு நீர் வந்து இந்த பூச்சிகளோட தாக்கத்தை வந்து குறைக்குது.
ஆ.
குறிப்பாக அந்த மாவு பூச்சி, வெள்ளை பூச்சி சொல்கிறோம்னா அது வந்து நம்ம தண்ணி தெளிக்கிறதுனால டெய்லி அது வந்து தாக்கம் குறையும்.
மாவு பூச்சி. ஆமாங்க.
உங்கள் இதில் வந்து வரவே இல்லை, அப்படி தான் சொல்கிறீங்க.
இல்லை, இது வரைக்கும் வரலைங்க.
எந்த நோய்க்கும் மருந்து அடிக்கல, உரமும் போடல, இயற்கை முறையில் பண்ணுறீங்க.
உரமும் போடல. பண்ணுறோம்.
சரி சரி.
ஐயா, இந்த தெளிப்பு நீர் பாசனம் ஸ்ப்ரிங்க்லரு உங்கள் அது வந்து இப்போ பயன்படுத்துகிறீங்க, அதில் வந்து என்ன நன்மைகள் உங்களுக்கு தெரியுது?
அதாவது சொட்டு நீரை விட சொட்டு நீரில் வந்து 100% தண்ணி தேவைப்படும். இதில் வந்து 50% தான் தண்ணி நமக்கு தேவைப்படும்.
ஓ, அதை விட உங்களுக்கு இதில் 50% இது.
ஆமாங்க, தண்ணி தேவைப்படும். 50% தண்ணி மிச்சமாகும்.
ஓ, இல்லை, நீங்கள் வந்து சொட்டு நீரில் தேவைப்படுறத விட ஒரு 50% குறைவாக தண்ணி தேவைப்படுது அப்படின்னு சொல்ல வரீங்க.
தண்ணி தேவைப்படும். ம்.
சரி சரி. ஐயா, நீங்கள் இந்த வரப்பில் இப்போ சம்மங்கி பூச்செடி சாகுபடி பண்ணுறவங்க எல்லாருக்கும் தான் வரப்பில் வந்து நீங்கள் அகத்தியை வந்து நட்டிங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி இடைவெளியில் நட்டோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வனவிலங்குகள், மயில் போன்ற வனவிலங்குலேருந்து நமக்கு வந்து பாதுகாப்பாக கொடுக்குதுங்க.
சொல்லுங்கள். ம். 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 சரிங்க.
ரெண்டாவது தண்ணி நம்ம ஸ்ப்ரிங்க்லரில் தண்ணி காற்று வேகமாக அடிக்கும்போது தண்ணி வந்து நமக்கு திசை மாறும் இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்படி வந்து நம்ம தண்ணி வேஸ்ட் ஆகிறது குறையுங்க.
குறையும். ம். ம்.
அது வந்து இந்த அகத்தியை வந்து நடவு பண்ணுங்க, ஒரு அடிக்கு ஒரு அடி இதில் லைனில்.
சரிங்க. சரிங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அகத்தி இலை வந்து நம்ம அகத்தி இலை கால்நடைகளுக்கு தீவனமாகவும் பயன்படுத்தலாங்க.
பயன்படுது. ஆமாங்க.
இத்தனை நன்மைகள் இருக்குது. அந்த வரப்பில் வந்து நீங்கள் ஒரு அடிக்கு ஒரு அடி அகத்தியை நடவு பண்ணுங்க.
சரிங்க.
ஐயா, இப்போ இது நடவு பண்ணி எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
இப்போ நடவு பண்ணி 1.5 மாதம் ஆகுதுங்க.
ஆனால் பூ இப்போ வருதுங்களா?
இப்போ வந்து ஒரு கால் கிலோ வருதுங்க.
ஓ, கால் கிலோவுக்கு டெய்லி தினமும் வருதுங்களா?
டெய்லி அறுத்துட்றேன்.
டெய்லி. சரி சரி. ஆனால் உங்களுக்கு வந்து இந்த நம்ம வந்து வருமானத்துக்கு அதாவது எத்தனை நாளில் வந்து உங்களுக்கு அந்த பூக்கெல்லாம் பூக்க ஆரம்பிக்கும் நடவு பண்ணி?
சொல்லுங்கள். நடவு பண்ணி இப்போ ஏறக்குறைய ஒரு இப்போ இன்றைக்கி தேதி வந்து இன்றைக்கி 9ங்களா? 1ஆம் தேதியிலேருந்து சார், 1/9லேருந்து நான் இப்போ பூ அறுத்துட்ருக்கிறேன்.
ம் ம். பூ அறுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க. அதாவது பூ நல்லா வர்றதுக்காக மாதம் ஒரு முறை வந்து அமுத கரைசல் கொடுக்க சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
தொடர்ந்து இன்னும் அதிகமாக வர்றதுக்காக 3 மாதத்துக்கு ஒருக்கா வந்து தொழு உரம் தர்றதாக கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
அப்படி பண்ணாக்க இன்னும் நல்லா பூ மகசூல் வரும்.
இன்னும் நல்லா வரும். அதனால இப்படி செய்யும்போது தொடர்ந்து வந்து 6 வருஷம் வரைக்கும் இது வந்து பாதுகாப்பாக நமக்கு வந்து பலன் கொடுக்குன்ற மாதிரியும் நமக்கு வந்து வச்சுக்கலாம்.
நல்லா தரமான பூ கிடைக்குது. ஆ. ஓ, இது வந்து 6 வருஷம் வச்சு வச்சுக்கலாம், மெயின்டைன் பண்ணி.
வச்சுக்கலாம்.
நல்ல முறையில் பராமரித்தா 6 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
நல்ல. ஆமாங்க.
சரி ஐயா, இப்போ நீங்கள் வந்து இந்த பூ வந்து தினமும் கால் கிலோ வருதுங்களா? அது எங்கே இப்போ பூவெல்லாம் எங்கே நீங்கள் சந்தைப்படுத்துறீங்க? எங்கே போய் மார்க்கெட் பண்ணுறீங்க?
இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே லோக்கல்லையே பொம்மிடி தான் நாங்கள் அனுப்புகிறோம்.
சரி சரி.
பொம்மிடி அனுப்புகிறோம். கூடுதலாக வரும்போது நாங்கள் சேலம் அனுப்புறதுக்கு நாங்கள் சேலம் இப்போ ரோஸெல்லாம் நாங்கள் சேலம் தான் அனுப்புகிறோம்.
சேலத்துக்கு அனுப்பு கூடுதலாக வரும்போது. ம். இப்போ ஆவரேஜாக ஒரு கிலோ எவ்வளோங்க போகுது சம்மங்கி?
ஆவரேஜ் இப்போ நம்ம எனக்கு தெரியல. இப்போ என்னென்னா நான் சீசனை பொறுத்து கல்யாண டைமாக இருந்தாக்கா விலை கூடுதலாக இருக்கும். பண்டிகை டைமாக இருந்தால் விலை கூடுதலாக இருக்கும்.
ஆமாம்மா.
நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக ஒரு 60 to 70 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் போகும்.
சரிங்க ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மங்கி சாகுபடியில் மெயினாக வந்து இந்த பூச்சி நோய் மேலாண்மையில் இதில் வந்து என்ன நோய், அதாவது என்ன உங்களுக்கு பெரும் என்ன வந்து நோய் வந்து தாக்குதல் அதிகமாக இருக்குது?
சொல்லுங்கள். இதில் இந்த சம்மங்கி பொறுத்த வரைக்கும் அதிகமாக வெள்ளைப்பூச்சி நோய் தான் அதிகமாக வந்து இதில் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வெள்ளைப்பூச்சி தான் வருது.
அந்த மாதிரி வெள்ளைப்பூச்சி பாதிப்பு வரும் பொழுது நம்ம தெளிப்பான் மூலியமாக நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நம்ம போட்டிருக்கிறோம்.
தெளிப்பான் முறையில் நீங்கள் வந்து சாகுபடி பண்ணீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் போட்டு அது வர்றதில்லன்றீங்களா?
ஆமாங்க.
உங்களுக்கு அந்த மாதிரி தெம்படிச்சிங்களா அது வரைக்கும்?
நிறைய இடத்துல நான் அதை பார்த்துருக்குறேன்.
ஓ, இப்போ இந்த ஸ்ப்ரிங்க்லர் போட்டு உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் வெள்ளைப்பூச்சி வரல?
இது வரைக்கும் வரல,
பெரும்பாலும் இதுலேயே கண்ட்ரோல் ஆயிடுது.
கண்ட்ரோல் ஆகிடுது.
சரிங்க ஐயா. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த தெளிப்பு நீர் பாசனத்தில் வந்து இது பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வந்து இந்த சம்மங்கி சாகுபடி செய்கிற மற்ற விவசாயிங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது சம்மங்கி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சாகுபடி செய்யும் பொழுது நம்ம சொட்டு நீரை விட தெளிப்பு நீர் போட்டோம்னாக்கா தண்ணி வந்து மிச்சமாகுது.
சரி சரி
அதே மாதிரி வந்து தண்ணி கட்டுற வேலை எனக்கு கிடையவே கிடையாது.
சரிங்க.
ஆள் பற்றாக்குறைன்றதை நம்ம வந்து தவிர்த்துருது.
சரி.
அதே மாதிரி கூடுதலான லாபம் கிடைக்குது,
நல்லா பூ வந்து தரமாக கிடைக்குது.
தரமான பூ கிடைக்குது.
ஆ,
ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் வந்து கண்ட்ரோல் ஆகுது, வெள்ளைப்பூச்சி நோய் கண்ட்ரோல் ஆகுது.
அந்த வெள்ளைப்பூச்சி எல்லாம் குறிப்பாக அது வர்றது.
இவ்வளவு வந்து சௌகரியமாக இருக்குது இந்த தெளிப்பு நீர் சம்பங்கியில்.
ஓ, அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சம்மங்கி சாகுபடி பண்ணுறவங்க எல்லாமே வந்து தெளிப்பு நீர் பாசனம் மூலம் பண்ணால் நல்லதுன்னு சொல்கிறீங்க.
நல்லது, அருமையான ஒரு வரப்பிரசாதம் நம்ம எடுத்துக்கலாம் இந்த தெளிப்பு நீரை.
அப்படிங்களா? சரிங்கய்யா. சரிங்க. இவ்வளோ நேரம் வந்து இந்த சம்மங்கி சாகுபடியில் உள்ள நீங்கள் தொழில்நுட்பங்கள் எல்லாம் விளக்கமாக எங்களுக்கு சொன்னீங்க. இது வந்து மற்ற விவசாயிகளுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள ஒரு நல்ல தகவலாக இருக்கும். இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் எங்ககிட்ட வந்து தகவல்லாம் சொன்னதுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நானுமே நீங்கள் வந்து சிறப்பு கவனம் செலுத்தி என்னை வந்து நாடி வந்து நீங்கள் மிகவும் பொறுப்பாகவும் சிறப்பாகவும் இந்த சம்பங்கி சாகுபடிக்கு எனக்கு மேலும் மேலும் நல்ல ஊக்கம் அளித்ததற்கு மிக்க மிக்க நன்றி ஐயா.
நன்றிங்க, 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 நன்றி.
வணக்கம், வணக்கம்.